எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு சின்ன பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து பொறுமையாக மார்க்கெட் அப் சைடில் போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசி ஒரு 2:30 மணி போல் நிற்காம ஓடு ஓடுன்னு ஓடிருச்சு மார்க்கெட் அப் சைடு. மார்க்கெட் எங்கேயும் நிற்கிற மாதிரி தெரில, டவுன் சைட்லாம் ரிவர்ஸ் கொடுக்குற மாதிரியும் தெரில, பொறுமையாக மார்க்கெட்டு கன்சாலிடேஷன் ஆகிற மாதிரியும் தெரியல. மார்க்கெட் கம்ப்ளீட்டாக அப் சைட் ட்ரெண்டில் இருக்குது. ஒரு ஸ்டாக் இல்லைனாலும் இன்னொரு ஸ்டாக் மார்க்கெட்டை நிஃப்டியை அப் சைடில் புஷ் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கணும் நிஃப்டி எங்கே போய் நிற்க போகுது அப்படின்னு. எல்லாரும் வந்து மார்க்கெட்டு கீழேயே விழாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் விழும்னு நினைக்கிறேன். மார்க்கெட் இப்போதைக்கும் இன்னும் போகிறதுக்கு ரொம்ப தூரம் இருக்குது. எதுவும் நம்மளுக்கு ஒன்றும் மேலே வந்து ஏதோ ஒரு நம்பரில் போயிட்டு முடிஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அதனால் எவ்வளோ தூரம் வேணாலும் இது ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். Next bank Nifty. Bank நிஃப்டியும் இனிஷியலாகவே இருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே வந்துச்சு. அதுவும் கடைசியில் ஒரு நல்ல மூவ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் டவுன் ஆயிருச்சு. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி இன்ட்ராடேயில் ஸ்டேடல் ஸ்பைக்ஸ்லாம் ரொம்ப ரேண்டமு, ரொம்பவே நான் லீனியர் டிகே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மார்க்கெட்டு ஓப்பனிங்லேருந்தே சும்மா ஆடிக்கிட்டே தான் இருந்துச்சு. ப்ரைஸு ஒரு 130 ரூபா 140 ரூபாவில் ஓப்பன் ஆன ஸ்டேடலு ஆல்மோஸ்ட் ஒரு 160 ரூபாய்க்கு போச்சு. 160 ரூபா கூட ஒரு 2 மணி வரையும் தாக்கு பிடிச்சிது. அதுக்கப்புறம் தான் கடைசியாக ஒரு மூவ் கொடுத்ததுக்கப்புறம் தான் ப்ரீமியம் ஃபுல்லாக கிராஷ் ஆச்சு. யூஸ்வலாக இந்த மாதிரி பேட்டர்ன் நிஃப்டியில் ரீசெண்டாக ஒரு 3 மாதத்தில் ஒரு 4 வாட்டி இல்லைனா 5 வாட்டி எனக்கு தெரிஞ்சே வந்திருக்கும். ஸோ இது ஒன்றும் புதுசு கிடையாது இந்த பேட்டர்ன். பட் இந்த மாதிரி நிஃப்டியில் ரொம்ப நார்மல் ஆயிருச்சு. நிஃப்டிலாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்த பையன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கெல்லாம் அவன்லாம் பிரச்சனை பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஒரு பீஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியாக இருக்கும் நிஃப்டிலாம் ஒரு காலத்தில். ஒரு 2 சைடில் போய் 10 ரூபா ஆப்ஷன் அடித்தோன்னா அந்த 10 ரூபா நம்மளுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் 10 ரூபா ஆப்ஷன் அடித்தா மூஞ்சிலே குத்திடுவான். Next bank Nifty. Bank Nifty பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் டிகே நல்லா தான் இருந்துச்சு. நிஃப்டி பிரச்சனை கொடுக்கும்போது அவன் ஓரளவுக்கு லீனியர் டிகே கொடுத்துட்டு தான் இருந்தான். பட் கடைசியில் நிஃப்டி மூவ் ஆக ஆரம்பித்தோடனையும் பேங்க் நிஃப்டிலையும் லைட்டாக ஃபியர் வந்துருச்சு. சடனாக ஒரு ஸ்பைக் வந்துச்சு. பட் ஒரு 100 பாயிண்ட் கிட்ட ஸ்பைக் ஆச்சு. ஸ்பைக் ஆனதுக்கப்புறம் அதுவும் அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கூல் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. 100 பாயிண்ட் இல்லை சரி ஒரு 50 பாயிண்ட் ஸ்பைக் ஆச்சு. அதுவும் அப்படி இப்படி கூல் டவுன் ஆயிருச்சு. ப்ரீமியம்ஸை பொறுத்த வரையும் டேவோட க்ளோசிங்கில் ஓரளவுக்கு செட் ஆயிருச்சு. பட் நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அக்டோபர் 1 ஒரு நாள் எக்ஸ்பைரி கம்மி நெக்ஸ்ட் வீக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா புட் ரேட்டிங் அமோகமாக இருக்குது. மார்க்கெட் அப் சைடில் தான் போகுன்ற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கேற்ற இண்டிகேஷன் தான் மார்க்கெட்ஸ் எல்லாமே கொடுக்குது. இன்னொரு சைடில் இந்தியா விக்ஸு கரைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். நேற்று ஒரு 7% கிட்ட கரைஞ்சிது, இன்றைக்கி ஒரு 6% கரைஞ்சிது. ஸோ இது கரைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா பெருசாக மார்க்கெட்டு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி தான். 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா விக்ஸ் லைட்டாக மார்க்கெட் அப் சைடு போக போக ஃபியர் வந்துச்சு. பட் ஃபியர் வந்தோடனையும் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப் சைடை கண்டினியூ பண்ண கண்டினியூ பண்ண அப்படியே இந்தியா விக்ஸ் கரெக்ட் ஆயிருச்சு. இது வந்து அப் சைடில் விக்ஸ் ஸ்பைக் ஆகும்போது பயம் குறைய குறைய விக்ஸ் இப்படி தான் இறங்கும். யூஸ்வலாக டவுன் சைடில் ரிவர்ஸில் நடந்தால் தான் இந்த மாதிரி நடக்கும். பட் கீழே போகும்போது ஸ்பைக் ஆகும், திரும்பி மேலே மார்க்கெட் வந்துச்சு அப்படின்னா விக்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பட் அப் சைடில் யூஸ்வலாக அப்படி நடக்கவே நடக்காது. முதல் ஒரு வாட்டி ஏறும்போது பயமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏற ஏற அவ்வளோதான் இவன் இப்படி தான் ஏறுவான் போல் அப்படின்னு எல்லாரும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டு எதுவும் பெரிய பயம்லாம் இன்னமும் இருக்க மாதிரி தெரில. மார்க்கெட்டு ஒரு நாள் சறுக்குன்னு டவுன் சைடில் ராக்கெட் விட்டால் மட்டும்தான் பயம் வரும்னு நினைக்கிறேன். அது வரையும் அப் சைடில் இதுக்கு மேலே பயம் வராதுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் பயம் வரணும் அப்படின்னா 27,000 தாண்டினா தான் நினைக்கிறேன். ஸோ பேங்க் நிஃப்டி ஒரு நாள் கம்மி எக்ஸ்பைரி, அதுக்கப்புறம் அப் சைடு புல்லிஷாக இருக்க மாதிரி தெரியுது. பார்த்துப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி நிஃப்டி இன்றைக்கி எக்ஸ்பைரி ஆல்மோஸ்ட் ஓவர், இது ஒன்றும் பார்க்கறது கிடையாது. பட் ஸ்டில் அக்டோபர் 3 பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் பொசிஷன் பில்ட் ஆகிட்டு இருக்கு. பட் பொசிஷன் பில்ட் ஆனதை பார்த்தாலே தெரியுது 26,000 புட் ஆப்ஷன்ஸு அமோகமாக ரைட்டிங் இருக்குது. ஒன்றும் பெருசாக கால் ஆப்ஷன் ரைட்டிங்லாம் இல்லை. கால் சைடில் இன்னும் வெயிட்டிங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் அப் சைடில் போனால் கால் சைடில் ரைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. நெக்ஸ்ட் நம்மளோட பொசிஷன் அப்படின்னும் போது நான் வந்து இந்த பொசிஷன் வச்சுருந்தேன். ஓவர் நைட்டுக்கு ஒரு பேங்க் எக்ஸ் பொசிஷன் வச்சுருந்தேன். ஸோ அந்த பொசிஷன் ஆக்சுவலி இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பொசிஷன் தான் வச்சுருந்தேன். ஸோ இந்த பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே க்ளோஸ் பண்ணிட்டேன். என்னை பொறுத்த வரையும் காலைல டீசெண்டான கெயின் வந்துச்சு. ஆக்சுவலாக அதோட சார்ட்டு கூட இங்கே எங்கேயோ இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த பொசிஷன் தான் எடுத்திருந்தேன். இதோட சார்ட்டை பார்த்தீங்கன்னா அரௌண்டு 24ஆம் தேதி எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன். எடுத்தப்ப சொல்லியிருந்தேன் இந்த ரெண்டுமே கிரெடிட்டில் இருக்குது, யூஸ்வலாக இது டெபிட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்றும் வெயிட் பண்ணேன். நேற்றும் எதுவும் பெருசாக ப்ராஃபிட் வரல. ஆக்சுவலி ப்ராஃபிட் இன்றைக்கி தான் வந்து சேர்ந்தது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா டேட்டை மாற்றுறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு 26 26 to 27. So பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஃபிட்ஸ் வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட் ரெண்டு சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட் லைன் வந்து மேலே இருந்திருக்கும். ஏன்னா பேங்க் எக்ஸ் வந்து பேங்க் நிஃப்டிக்கு முன்னாடியே எக்ஸ்பைரி ஆக போகுது. பட் ஸ்டில் அதோட ப்ரீமியம் அதிகமாக இருந்துச்சு. யூஸ்வலாக அப்படி இருக்காது. பட் ஏன்னு தெரியல, ஒரு நாள் லீவுன்றனால கொஞ்சம் ப்ரைஸ் மிஸ்மேட்ச் இருந்துச்சு. பட் அந்த ப்ரைஸு இன்னைக்கு ஓரளவுக்கு ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஸோ அப்படின்னும் போது 30 ரூபா கிரெடிட்டில் இருந்தது இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு காலைல ஓப்பனிங்லேயே ஒரு 40 ரூபா டெபிட்டுக்கு வந்துச்சு. அப்பயே க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் 80 ரூபா வரையும் போச்சு. அதுக்கப்புறம் திரும்பி கிரெடிட்டுக்குள்ளே போய் கிரெடிட் இல்லை, டெபிட் எல்லாம் குறைஞ்சி திரும்பி டெபிட் ஏறி ஒரு 53 ரூபா கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் டீசெண்டான ப்ராஃபிட் வந்துச்சு. க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் திரும்பி என்ன பண்ணேன் அப்படின்னா இதே பொசிஷனை 150 குவான்டிட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த சார்ட்டை பார்த்தாலே தெரியும், லைக் நல்ல ஒரு டெபிட்டில் இருந்துச்சு, திரும்பி அப்படியே டெபிட்லாம் குறைஞ்சிருச்சு. இது திரும்பி டெபிட்டில் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் எடுத்திருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட்டு சின்ன குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன். பட் அந்த பொசிஷனில் ஒரு டீசெண்டான காசு புக் பண்ண எவ்வளோ தெரில, 5,000 20,000 எவ்வளோ புக் பண்ணேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் SENSEX NIFTYயில் ஒரு சின்ன ட்ரேடு போட்டேன். SENSEX ஐ செல் பண்ணிட்டு NIFTY எஜ் பண்ணி வச்சுருந்தேன். NIFTY நாலா பக்கமும் போனான், ஒன்றும் பெரிய காசு வரத்துக்கு ஒன்றுமே இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த டிசம்பர் பொசிஷனு ஐயோ அம்மான்னு ஒன்றும் கத்தினே தான் இருக்குது. இதுக்கு எப்போ வைத்தியம் பார்க்குறது அப்படின்றது தெரில. இப்போதைக்கு வரையும் ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. மோஸ்ட்லி புட் சைடில் ஏதாவது செல் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். இல்லைன்னா மோஸ்ட்லி லைக் இன்ட்ராடேயில் ஏதாவது கான்ட்ரா மாதிரி செல் பண்ணி சின்ன சின்னதாக கிரெடிட்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட இப்போதைக்கு ஒரு 36,000 லாஸில் போய்கிட்டு இருக்கு. பட் இதை நான் சொன்ன மாதிரி இது என் போர்ட்ஃபோலியோ ஏஜுக்காக வச்சிருக்கேன். அந்த சைடில் போர்ட்ஃபோலியோ நல்லா தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒரு ஆப்ஷன் லாஸ்ட்டில் போகும்போது அதை போயிட்டு கை வச்சு நோண்டல அப்படின்னா நம்மளுக்கு தூக்கம் வராது. ஸோ அதனால் அதை ஏதாவது சீக்கிரமாக அதுக்கு வைத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு வரையும் பிரேக் ஈவன் அப்படின்னும் போது நிறைய இருக்குது, இன்னும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரேக் ஈவன் அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் 27,000 வரையும் இருக்குது பிரேக் ஈவன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை. லைட்டாக ரிவர்ஸ் போயிட்டான் அப்படின்னா அவன் பிரச்சனையெல்லாம் ஒழிஞ்சு போயிடும். பட் இப்போதைக்கு அவன் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ அவனை அப்படியே ஹோல்டு தான் பண்ண போகிறான் இன்னும் ஒரு 1.5 மாதத்துக்கு. அதனால் அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டைமில் லைட்டாக ஏதாவது கிரெடிட் கலெக்ட் பண்ணிடுவோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Next bank Nifty. So bank நிஃப்டியில் இன்றைக்கி பொசிஷன் எடுத்தேன். ஸோ யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் தான் எடுத்திருக்கேன். ஸோ பொசிஷனோட ஸ்ட்ரைக் பார்த்தீங்க அப்படின்னா செல் பண்ணது 54,200, அயன் ஃப்ளைக்கான எட்ஜு மேலே 55,500, டவுன் சைடில் 53,000. அதுக்கப்புறம் வீக்லியில் வாங்குற பை வந்து 54,200, 54,000. ஸோ இப்படி தான் பொசிஷன் இருக்குது. அந்த பொசிஷனை இங்கே திரும்பி லோட் பண்ணோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு அந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 ரூபா லாஸில் தான் போய்கிட்டு இருக்கு. மோஸ்ட்லி காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் இந்த பொசிஷன் இருக்குது. மோஸ்ட்லி நாளைக்கு தான் ப்ராஃபிட் வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் வரும் அப்படின்றது தான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கு. லாஸ்ட் வீக்கும் ஒரு டீசெண்டான 70,000 80,000 வந்துச்சு. பட் நான் தான் புக் பண்ணாமல் கடைசியில் போயிட்டு 10,000 20,000 லாஸ்ட்டில் புக் பண்ணேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண டார்கெட் அதை அச்சீவ் பண்ணல, அதனால் விட்டுட்டேன். நான் ஒரு 1.2 கிட்டே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் கடைசியில் லைட்டாக சொதப்பிருச்சு லாஸ்ட் வீக்கு. பட் இந்த வீக்கு சொதப்புறதுக்கு வாய்ப்புகள் லைக் 0% அப்படின்ற மாதிரி தான் என் கேல்குலேஷன் சொல்லுது. ஏன்னா யூஸ்வலாக இங்கேயும் சார்ட் வச்சுருக்கேன். ஸோ இந்த சார்ட்டை பார்த்தா தெரியும். யூஸ்வலாக நான் எடுக்கும்போது இந்த க்ரீன் லைனை பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நான் எடுக்கும்போது 3,200 ரூவா சம்திங் அந்த மாதிரி பேங்க் நிஃப்டியில் கிடைக்கும். இன்றைக்கி காலையிலேயே 3,300 ரூவா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி சரசரன்னு ஒரு 30-40 பாயிண்ட் டிகே ஆயிருச்சு. நான் அந்த டிகேவை விட்டுட்டேன். பட் அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். ஒரு 10 மணி போல் தான் எடுத்தேன். ஸோ எடுத்ததுக்கப்புறமே டீசெண்டாக போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்ட்ரா ஒரு 100 பாயிண்ட் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல ப்ரைஸில் இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் ஸ்டில் வெயிட் பண்ணுவோம் என்ன ஆகுது அப்படின்னு. ஏதோ எனக்கு தெரிஞ்சு டீசெண்டான காசு வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இந்த பொசிஷனு 3 மணி வரையும் ஆல்மோஸ்ட் 30,000 40,000 ப்ராஃபிட்டில் தான் ஓடிட்டு இருந்துச்சு. கடைசியில் பிட்டிங்கில் தான் இது 10,000 மைனஸ்க்கு போயிருக்கு. ஆக்சுவலாக இந்த சார்ட்டை பார்த்தாலே தெரியும். இங்கே 3145 இருந்தது திடீர்னு 3277க்கு போயிருச்சு. ஏன்னா அது கடைசியில் பிட்டிங்கில் விழுந்தது. மோஸ்ட்லி நாளைக்கு கரெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் பொசிஷன் டீசெண்டான கெயினில் வரும்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாமே நம்ம நினைக்கிறது தான், எக்ஸிஸ்டிங் ப்ரைஸை வச்சு தான். லாஸ்ட் வீக் இல்லைனா ப்ரீவியஸ் வீக்கில் எப்படி ஓடிச்சு அப்படின்றத வச்சு தான் நம்ம ஒரு இதுக்கு வரோம். பட் எல்லாமே எப்போ நான் மாறலாம் அப்படின்ற மாதிரி தான் வழக்கம் போல். ஸோ பார்ப்போம். இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. இந்த பொசிஷன் எப்படி போகுது அப்படின்றத பார்த்துட்டு, அதுவும் இல்லாமல் ஒரு நாள் கம்மியாக வேறு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இந்த பொசிஷனை மோஸ்ட்லி நாளைக்கே ஒரு 1L கொடுத்துச்சு அப்படின்னா இந்த பொசிஷனை டம்ப் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மண்டே வந்து கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா Tuesday expiry. So Monday close பண்ணுறதா நாளைக்கு க்ளோஸ் பண்ணுறதான்றத நாளைக்கு எவ்வளோ MTM gain வருது அப்படின்றத பார்த்து தான் க்ளோஸ் பண்ணோம் மோஸ்ட்லி. ஏன்னா கடைசி 2 வீக்காக ஒன்றுமே நான் பிடிக்கல. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு கெயினும் நான் பிடிச்ச மாதிரி கிடையாது. வெறும் ப்ரோக்கரேஜ் தான் கொடுத்துட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் 2 வீக்காக. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெருசாக வரல. ஏன்னா 2 வீக்குமே ஆக்சுவலாக MTM பார்த்தீங்க அப்படின்னா ரன் டைமில் ஒரு 50 to 80 வந்துச்சு 2 வீக்கும். பட் நான் தான் புக் பண்ணல. என்னோட டார்கெட் 1+ இருந்தனால விட்டுட்டேன். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கு திரும்பி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. வர கெயினை க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்குக்கு ரிஸ்க் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.